கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு இங்கே பதில் சொல்லுவது போல் இந்த வசனத்தை, இந்த வேத வசனத்திலே கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். அநேக தேவனுடைய ஆலயத்துக்கு நாம் போகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கும், தேவைகள் இருக்கும். ஆனால் நம்முடைய ஒரு பாரம்பரிய காரியத்திற்காக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் அநேகர் ஆலயத்துக்கு போகிறாங்க. ஆனால் எந்த ஒரு மனிதன், ஆண்டவரே எனக்கு பலவிதமான குழப்பங்கள் இருக்கிறது, பலவிதமான காரியங்களில் நான் இன்றைக்கு ஒரு முடிவு செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன், என்னோடு கூட பேசும் என்று சொல்லி நாம் சொல்லி தேவனுடைய ஆலயத்தில் பிரவேசித்து அவருடைய பாதப்படியிலே நாம் வீற்றிருந்து ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனையில் நாம் கர்த்தரை தேடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் தெளிவாக உங்களுடைய தேவைகளை பேச உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்கள் வாழ்க்கையில் அருளும்படியாய் உங்களோடு கூட இடைப்படுகிற ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே தான் அவருடைய சமூகத்தில் நாம் போகும்போது ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு கிறிஸ்தவன் ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி போயிட்டு குடும்பமாய் கர்த்தரை ஆராதித்து விட்டு திரும்பி வரக்கூடிய அந்த நிலைகள் அநேகருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிலையில் தான் காணப்படுது. ஆனால் எந்த ஒரு மனிதன் தேவன் என்னோடு கூட பேச வேண்டும், என்னுடைய இந்த நாளில் அநேக கேள்விகள் எனக்குள்ளாக இருக்கிறது, எனக்கு இந்த காரியத்தில் பதில் சொல்ல வேண்டும், பதில் செய்ய வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு போய் கர்த்தருடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த மக்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கர்த்தர் செவி கொடுத்து கிட்டி சேர்கிறதுனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக அவர்களை மாற்றுகிறார். அதைத்தான் இங்கே செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கர்த்தர் பேசினது எனக்காகத்தான் பேசினார். இன்றைக்கு கர்த்தர் சொன்ன காரியம் எனக்காகத்தான் சொன்னார். என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்காக கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி எந்த ஒரு மனிதன் அதை தனக்கென்று ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் வாஞ்சித்து வந்ததும் அதுதான், கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும்.
எனக்கு என் ஜெபத்துக்கு அவர் பதில் செய்ய வேண்டும், செவி கொடுக்க வேண்டும். அதைத்தான் எதிர்பார்த்து உள்ளே வந்து மனுஷன் உட்கார்ந்திருக்கிறார். அந்த மனிதனோடு கர்த்தர் பேசுகிறார். பேசும்போது அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி எந்த ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. எனவே நீங்கள் ஆலயத்துக்கு போகும்போது ஒரு எதிர்பார்ப்போடு போங்க. சடங்காச்சாரமாக பாரம்பரிய பழக்கமாக அல்ல. ஆண்டவர் இந்த நாள் என்னோடு கூட பேசும், என்னிடத்தில் குறைவு இருந்தால் அதை உணர்த்தி சொல்லும், அல்லது நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு போதித்தருளும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியங்களை கர்த்தாவே நீர் எனக்கு விளக்கி சொல்லும், என் சஞ்சலம் நீங்கும்படியாய் என்னை சந்தோஷப்படுத்தும்படியான வார்த்தையை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து போயிரும் சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசுவார். நீங்கள் அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆமாம் என்னை கர்த்தர் என்னோட பேசினார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகனாய் மகளாய் காணப்படுவீங்க. அதனால் கர்த்தர் வார்த்தையை சொல்லும்போது உங்களுக்காக சொன்னால் அது உங்களை கடிந்து கொண்டாலும் சரி, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், என்னோடு பேசினார், என்னுடைய காரியத்தை விளக்கி சொன்னார், உணர்த்தி சொன்னார் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கும்போது அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டாகும். எனவே தேவ சமூகத்தில் போகும்போதெல்லாம் நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இருப்பீங்க. இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இன்றைக்கு அநேக சபைகளிலே காணப்படக்கூடிய காரியம், பாஸ்டர் என்னை பார்த்தே பிரசங்கம் பண்ணுறாரு, எனக்காகவே பிரசங்கம் பண்ணுறாரு என்று சொல்லி பலருடைய வாழ்க்கையில் பிசாசு அவர்களை வேறு விதமாய் திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை, குழப்பத்தை உண்டாக்கி அவர்களுக்குள்ள ஒரு விரோதம் உண்டாகும்படியான காரியத்தை பிசாசு கொண்டு வரக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம்ப்பா. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் என்னோடு கூட பேசணும்னு போய் சபையில் உட்கார்ந்த பின்பாக கர்த்தர் பேசும்போது அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மனநிலையில் அநேகர் இருக்கக்கூடிய காரியங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர்களுக்கு அது மிகவும் கசப்பாக இருக்கிறது. அவர்களுக்கு எப்பொழுதுமே பிரியமான காரியத்தை சொல்ல வேண்டும், ஆசீர்வாதமான காரியத்தை சொல்ல வேண்டும், அவருடைய பாவ செயல்களை சொல்லி எச்சரிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிலையில் பலர் காணப்படுகிறார்கள். கர்த்தர் என்ன சொன்னாலும் அது தனக்காகத்தான் சொன்னார்னு சொல்லுகிற மக்கள் மனம் திரும்ப வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்க அப்பொழுதுதான் ஆசீர்வாதம் உண்டாகும். தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த காரியங்கள் ஒரு நாளும் ஒருத்தருடைய வாழ்க்கை காணப்படக்கூடாதப்பா. அதை ஜனங்கள் உணர்ந்து ஆராதனையில் உமக்கு செவி கொடுத்து கர்த்தாவே அவள் வாழ்க்கையை கர்த்தா சீர்படுத்தி செவி கொடுத்து அந்த வார்த்தைக்காய் உம்மை ஸ்தோத்திரித்து உமக்குள்ளாய் பலன்கொள்ள கிருபை செய்தலும் அந்த வார்த்தையின் நிமித்தமாய் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நிச்சயமாய் செவி கொடுக்கிற உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. God bless you.